ஐந்து வயது சிறுமி வேலைக்குச் சென்று திரும்பிய தன் அம்மாவிடம் ஒரு சாதாரணமான ஆனால் ஆழமான கேள்வியை கேட்கிறாள். "அம்மா, நம்ம வீட்டு பீரோ சாவியை, ATM கார்டை, நகை பணத்தை வேலைக்காரிக்கிட்ட கொடுத்துட்டு போகலாம்?" அம்மா ஒவ்வொன்றையும் "அது முக்கியமானது, கொடுக்கக்கூடாது" என்று பதிலளிக்கிறார். அதற்கு அந்த சிறுமி இதயத்தை உருக்கும் கேள்வியை கேட்கிறாள். "அப்போ அம்மா, ஏன் என்னை மட்டும் அந்த வேலைக்காரியிடம் விட்டுட்டு போறீங்க?" இந்த ஒரு கேள்வி பல பெற்றோர்கள் தங்களின் விலைமதிப்பற்ற சொத்துக்களை பாதுகாக்கும்போது அவர்களின் மிகவும் விலைமதிப்பான சொத்தான குழந்தைகளை பெரும்பாலும் வேலைக்காரர்கள் அல்லது கேர்டேக்கர்களிடம் ஒப்படைக்கும் சமூக முரண்பாடு மற்றும் முன்னுரிமைகளின் குழப்பத்தை நேரடியாகச் சுட்டிக்காட்டுகிறது. இது பெற்றோரின் மனசாட்சியை குளிர்ச்சியாகத் தொடும் ஒரு கண்ணாடி கேள்வி. உண்மையில் நாம் என்ன பாதுகாக்கிறோம்? பொருட்களா, அல்லது நமது குழந்தைகளின் பாதுகாப்பும் உணர்வுகளுமா? இது எல்லா பெற்றோர்களும் தங்கள் வாழ்க்கை மற்றும் வேலை சமநிலையை மீண்டும் சிந்திக்க வைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த தருணம்.